பிரதமர் பங்கேற்ற மேட்டுப்பாளையம் பாஜக பொதுக்கூட்டத்திற்கு வந்த நடிகை நமிதாவை காவல்துறையினர் விவிஐபி கேட் வழியாக அனுமதிக்க மறுத்ததால் வாக்குவாதம் செய்தார். நீண்ட நேரம் காத்திருந்த அவரை பின்னர் போலீசார் அனுமதித்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பிரதமர் பங்கேற்ற பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இரு தினங்களாக கட்சியின் நட்சத்திர பேச்சாளரான நமிதா முகாமிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று பொதுக்கூட்டம் நடைபெறும் பகுதிக்கு வந்த அவரை விவிஐபி கேட் வழியாக செல்வதற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் செல்லும் வழிக்கு நமிதா சென்றார். அங்கிருந்த போலீசார் அவரை விவிஐபி கேட் வழியாக செல்லுமாறு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நமிதா மீண்டும் விவிஐபி கேட் பகுதிக்கு வந்தார். அவரை காவல்துறையினர் அனுமதிக்க மறுத்தனர். அப்போது அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்பட்ட நமிதா விவிஐபி கேட் முன்பாக நின்று அங்கிருந்த கட்சி நிர்வாகிகள் மற்றும் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து சிறிது நேரம் கழித்து காவல்துறையினர் விவிஐபி கேட் வழியாக நமிதாவை பொதுக்கூட்ட அரங்கிற்கு செல்ல அனுமதித்தனர். நமிதா அங்கும் இங்கும் அலைக்கழிக்கப்பட்ட நிலையில் அங்கே இருந்த பாஜக தொண்டர்கள் நமிதாவை உற்சாகத்துடன் புகைப்படம், வீடியோ எடுத்தனர்.
வியங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள், அனைத்திந்திய இங்கு கலந்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சொந்தங்கள், குறிப்பாக நீலகிரி மாவட்டம், திருப்பூர், பொள்ளாச்சி மற்றும் கோவை மாவட்டம், கோவை வடக்கு மாவட்டம், ஈரோடு வடக்கு மாவட்ட பகுதியில் வந்திருக்கும் அனைத்து தாமரை சொந்தங்கள் மற்றும் பெரியோர்கள், தாய்மார்கள், பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர்கள், மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை காண வேண்டும் என்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் செயற்கரிய செயலை செய்பவர் என்றால் என்ற அரசியல் களத்தில் உலகத்தில் ஒரே ஒரு மனிதர் நமது பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். அவர்கள் இந்த மண்ணில் அவர் பாதப்படுவதே நமக்கெல்லாம் பெருமை. அதுவும் அவர் பார்வை நம்மீது படுவதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு புண்ணியம். அந்த வகையில் இந்த பகுதிக்கு வருகை தர இருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை உங்கள் அனைவர் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், ஆயிரக்கணக்கான பேர் வெளியே.